இந்த மாதிரி ஒரு தூண் ஒரு வீடு உட்காந்துருக்கா எங்க அம்மா கண்ணகி சரசரன்னு சத்தம் கேட்குது யாரோ வீட்டுக்குள்ள வராங்க அப்படி யாரும் வீட்டுக்குள்ள வந்துட முடியாது வந்துட்டாங்க வந்து பக்கத்தில் நிக்கிறாங்க நான் சொல்லுவது சிலப்பதிகாரம் இப்படி பார்க்குறா இப்படி அண்ணாந்து பார்க்குறான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது கேவல சாரி கோவல பன்னெண்டு வருஷமா போயிட்டாங்க இல்லை போய் எவளோடைய வாழ்ந்து புள்ள பெற்றிருக்காங்க திரும்பி வரான் வந்து இப்படி நிற்கிறான் அவ பார்க்கறா ஒன்றும் செய்யலைங்க அந்த அம்மா ஒரு கண்ணீர் கிடையாதுங்க நாம என்னங்க பண்ணுவோம் அப்படி வராத நான் நினச்சி பாருங்க என்ன பண்ணுவோம் நாம் அவ என்ன தெரியுமா பண்ணுமா கண்ணகி சலம் புனர் கொள்கை சலதியோடு ஆடி குழந்தை வான் பொருள் குன்றம் தொலைத்த இளம்பாடி எனக்கு நாண தரும் என்ன அர்த்தம் சலம் புனர் கொள்கை சலதியோடு ஆடி பன்னிரண்டு ஆண்டுகள் தான் வாழ்ந்த பெண்ணை சலதி என்கிறான் சலதி என்றால் கேவலமான குணம் கெட்ட நடிகை பன்னெண்டு வருஷம் வாழ்ந்த பெண்ண என்னுடைய குலம் தரும் வான் பொருள் குன்றம் தொலைத்தேன் குன்றம் போல் இருந்த பணத்தை தொலைச்சிட்டே இளம்பாடி எனக்கு நாண தரும் நான் வந்து ரொம்ப வெக்கப்பட்டு முன்னால நிக்கிறேன் இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கிற பிரச்சனை இது ஆண்களுக்கு ரொம்ப புத்தி வேலை செஞ்சு முக்கியமான இடத்துல பேசிடுவாங்க உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆண்கள் பேசவே தெரியாது அவங்களுக்கு பெண்களுக்கு புத்தி வேலையே செய்யாது உணர்ச்சி வசப்பட்ட சூப்பராக பேசுவாங்க இது ரெண்டு பேருக்காக இருக்கிற டிஃப்ரென்ஸ் இந்த ஆண்கள் சண்டை போடும்போது பார்த்துருக்கீங்களா குடும்பத்தில் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகியிருக்கோம் சண்டை இப்போ நீ கடைசியாக என்ன சொல்கிறேன் யோ நான் ஆரம்பிக்க வேலை சண்டை வெயிட் பண்ணு முடிஞ்ச அப்புறமா சொல்கிறேன் இப்ப கடைசியா நீ என்ன சொல்றனா இளம்பாடி எனக்கு தரும்னு வந்து நின்ன உடனே அப்படியே பண்ண அவன் சொன்னத ஓ நடிகை பின்னால போய் காசு தொலைச்சதுக்காக வந்திருக்கிறியா நோ ப்ராப்ளம் காசு இல்லைங்கிறதுனால நினைக்காதே கீழே குனிஞ்சா நல்ல வேலை அவன் வீட்டில் செருப்பு போடுறது இல்லை அவன் அப்படி பயந்தான் ஒரு நிமிஷம் இது கீழே குனியுதேன்னு செலம்பெடுத்தா காசெல்லாம் போயிடுச்சு கவலைப்படாத பரத்தை வீட்டுக்கு போறதுக்கு தானே எல்லாம் தான் ஆயிடுச்சு எல்லாம் இதோ சிலம்பு இருக்கு எடுத்துட்டு போ சிலம்புல கொண்முங்கிறான் எந்த டைலாக கிடையாதுங்க முன்னுக்கு பின்னுக்கு சிலம்புல கொண்முன்ன உடனே அவன் பதறினாங்க பதறி சொன்னான் இல்லை கண்ணகி நான் காசுக்காக வரல பார்த்தா கூட வாழ வந்திருக்கேன் ஒற்றை சொல்லுங்க பெண்ணுக்கு உன் கூட வாழ வந்துருக்கேன்னு ஒன்றும் செய்யலங்க அந்த அம்மா நேராக போய் துணிமணியெல்லாம் எடுத்து போட்டு பேக்கெட் போட்டுட்டு வடிச்சுக்கிட்டு அம்மாகிட்ட சொல்லல அப்பாகிட்ட சொல்ல கூட நின்றா கண்ணகி இப்படி க கோகலன் பார்க்கறாங்க அவளை பன்னெண்டு வருஷம் காணுங்க அஞ்சு நிமிஷத்தில் வான உடனே வந்துட்டாங்க அவ பன்னெண்டு வருஷமா ஒரு இடத்துல உட்காந்துருந்த பொண்ணு வாழ்க்கையெல்லாம் அழிச்சா பொண்ணு வான உடனே வந்துட்டா மனசுல இருக்குது நான் சொல்லவா அவன் செத்த இடம் அதுதான் ஒன்று கத்தி சட்டையை கிழிச்சிருக்கணும் இல்லைனா மூஞ்சில் அரைஞ்சிக்கிட்டு அழுது இருக்கணும் ரெண்டு வேலையும் செய்யலை அவன் வாட் நெக்ஸ்ட் என்ன பாருங்க அதனால் எனக்கு பிடிக்கும் உங்கள் கண்ணகியை அதனால் பிடிக்கும் இப்படி நடந்து வராங்க அது வரைக்கும் எதுவுமே பேசலை நடந்து வராங்க மாதரி வீட்டில் சாப்பிட்றாங்க சாப்பிடும்போது அவனால் பொறுக்கவே முடியாமல் ஒரு கேள்வி கேட்டாங்க பொறுக்கவே முடியாம கேட்டான் கண்ணகி எழு என்றதும் எழுந்தனை இது என் செய்தனை நீ வந்து கூப்பிட்டு நான் வந்திருப்பேனா நான் வந்து கூப்பிட்ட வந்துட்டிய என்ன எப்படி உங்களுக்கு பதில் போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் அதாவதுங்க வாணியம்பாடி இங்கிருந்து பக்கமா தெரியல எனக்கு இல்ல இந்த பக்கம் ரூட் அது அங்க செருப்பு கடை நிறைய இருக்கு ஒட்டு மொத்தமாக வாணியம்பாடியில் இருக்கிற எல்லா செருப்பையும் சேர்த்து ஒத்த செருப்பாக மாற்றி ஓங்கி அடித்தா இப்படி இருக்கும் அப்படி சொல்லிச்சுங்க அந்த அம்மா ஒரு டைலாக இளங்கோ எழுதுறாரு போற்ற ஒழுக்கம் புரிந்தீர் யாவதும் மாற்றம் ஏதும் நிகழ்த்த முடியா வாழ்க்கையின் ஆதலின் எழு என்றதும் எழுந்தன ஏ ஒழுக்கம் இல்லாத வேலையை செஞ்சிட்டா என்னால ஒழுக்கம் இல்லாத செயலை மாத்த முடிஞ்சுதா என்னால வேற கல்யாணம் பண்ணிக்க முடிஞ்சுதா உன்னை கொண்டு போய் மீட்டு கொண்டு வந்து உன்னை குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுத்த முடிஞ்சதா சோமகுண்டத்தையும் கடவுளை உனக்கு உன் இடத்தில் வந்து சேருவான் என்று சொன்ன பொழுது காமத்தினால் கணவனை கொள்வது பெண்ணினத்திற்கு குலப்பெண்களுக்கு வழக்கம் இல்லை என்று நான் அதை மறுத்தேனே எதை மாற்ற முடிந்தது என்னால் எதை மாற்ற முடியலையே அதனால் எழு என்றதும் எழுந்தனன் இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற ஆட்களுக்கு குறிப்பு இன்றைக்கும் கண்ணகி தான் வீட்டில் இருக்கிறது ஆனால் மாற்றம் யாவும் நிகழ்த்தக்கூடிய ஆற்றல் பெற்றவளாக அவள் இருக்கிறாள் என்பதனை மட்டும் புரிந்து கொள்ளும் அந்த இடத்துல அவன் களமாடினால ஒன்னு விஷயம் சொல்ற உங்களுடைய மனதரையில் விட்டு போங்கள் கோவலனை கொன்றது கோவலனின் தீவினை கிடையாது கொன்றது கோவலனின் தீவினை கிடையாது கண்ணகியின் நேர்மை கண்ணகியின் நேர்மை அவனை கொன்றது நீங்க மட்டும் இருந்து பாருங்க இது மந்திர சொல்